முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கென்று ஏதுமில்லை. வணக்கம் வீரனுங்க எக்ஸாம் தமிழ் சேனலுக்கு நான் என்ன வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன்னா, எம்பிஏல இருக்க ஹெச்ஆர், அது மட்டும் இல்லாமல் ஃபினான்ஸ், அது மட்டும் இல்லாமல் மார்க்கெட்டிங், இந்த மூணு கோர்ஸோட கம்பேரிசன் தான். அதாவது மூணுல என்ன மாதிரியான கோர்ஸ் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு என்ன மாதிரியான டாபிக்ல சிலபஸ்ல கவர் பண்ணுவாங்க, அது மட்டும் இல்லாமல் எந்த கோர்ஸ் எது ரெலவெண்டா இருக்கும், உங்களுக்கு என்ன மாதிரியான ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, ஸ்கோப் அப்படின்னு எடுத்தா இந்த மூணுல எந்த கோர்ஸ்க்கு வந்து அதிகமாக இருக்கு, கவர்மெண்ட் ஜாப்ல இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த மாதிரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த மாதிரியான ஃபுல் டீட்டெயில் தான் இன்னைக்கு வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். இது வந்து பார்த்தோம்னா யூஜி கம்ப்ளீட் பண்ணிட்டேன், அதாவது எந்த யூஜி வேணாலும் இருக்கலாம். ஸோ கம்ப்ளீட் பண்ணிட்டு ஹையர் ஸ்டடீஸ்ல எம்பிஏ படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேருக்கு ஹெச்ஆர், அது மட்டும் இல்லாமல் ஃபினான்ஸ், அது மட்டும் இல்லாமல் மார்க்கெட்டிங் மூணு கோர்ஸோட டிஃபரன்ஸ் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா எம்பிஏ, இது வந்து பார்த்தா ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம். எம்பிஏ பொறுத்தவரை ஒரு பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னு எடுத்துட்டா எந்த டிகிரி முடிச்சவங்க வேணாலும் எம்பிஏ வந்து நீங்க படிக்கலாம். இதுவே எம்எஸ்சி அப்படின்னு எடுத்தா கண்டிப்பா வந்து நீங்க பிஎஸ்சி தான் கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். இதுவே எம்காம் அப்படின்னு எடுத்தா கண்டிப்பா வந்து நீங்க பிகாம் தான் கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். அந்த மாதிரியான எலிஜிபிள் வந்து வச்சிருப்பாங்க. பட் எம்பிஏ பொறுத்தவரையும் பார்த்தா நீங்க யூஜி என்ன வேணாலும் கம்ப்ளீட் பண்ணிருக்கலாம். நீங்க பிஏ முடிச்சிருக்கலாம், பிகாம் முடிச்சிருக்கலாம், பிசிஏ முடிச்சிருக்கலாம், பிபிஏ முடிச்சிருக்கலாம், இன்ஜினியரிங் முடிச்சுட்டு கூட உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து நீங்க எம்பிஏ வந்து நீங்க படிக்கலாம். எம்பிஏ அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆன்லைன்ல அவைலபிளா இருக்கு, எக்ஸிக்யூட்டிவ் எம்பிஏ இருக்கு உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் எம்பிஏக்கு ஈக்குவலா வந்து பார்த்தா post graduate diploma in management அப்படிங்கிற கோர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டா இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். எம்பிஏ பொறுத்தவரையும் பார்த்தா நிறைய ஸ்ட்ரீம் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அதுல வந்து பார்த்தோம்னா ஒரு பெஸ்ட் ஸ்ட்ரீம்ல வந்து பார்த்தா இந்த மூணு ஸ்ட்ரீமே வரும் உங்களுக்கு. ஹெச்ஆர் சொல்லலாம், ஃபினான்ஸ் சொல்லலாம், மார்க்கெட்டிங் சொல்லலாம். இது மூணுமே வந்து பார்த்தோம்னா ஒண்ணுக்கு ஒன்று ரொம்ப ரிலேட்டிவான ஒரு கோர்ஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன் பார்த்தோம்னா இப்போ ஒரு கம்பெனி எடுக்கிறோம், எக்ஸாம்பிளுக்கு ஒரு கம்பெனி எடுக்கிறோம் அப்படின்னா என்ன கம்பெனி வேணாலும் இருக்கலாம். ஒரு மேனுஃபேக்சரிங் ரெலவெண்டான கம்பெனி எடுத்துக்கிறோம் அப்படின்னா அந்த கம்பெனியில் வந்து பார்த்தா கண்டிப்பாக ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும் நம்மளுக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் இருக்கும், மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்டும் இருக்கும் நம்மளுக்கு. இந்த மூணு டிபார்ட்மெண்ட்டும் எந்த கம்பெனி எடுத்துக்கிட்டாலும் நீங்க கண்டிப்பா வந்து அங்க இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு ஜாப் அப்படின்னு எடுத்தா உங்களுக்கு எல்லா கம்பெனிலுமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் அப்படின்னா அங்கே என்ன மாதிரியான ஒர்க் நடக்கும் அப்படின்னு பார்த்தா அந்த கம்பெனிக்கு நியூவா வந்து ஸ்டாஃப் எடுப்பாங்க. அதாவது ஒவ்வொரு பொசிஷனுக்கு வந்து ஸ்டாஃப்ஸ் வந்து வேகன்சி வந்து ஃபில் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான டைம்ல வந்து பார்த்தோம்னா அந்த பொசிஷனுக்கு அந்த ஸ்டாஃப் வந்து சரியான ஆளா இருப்பாங்களா அப்படிங்கிறத செக் பண்ணோம். அதுக்கப்புறம் அவங்கள செலக்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தா கம்பெனியோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எக்ஸ்பிளைன் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா சேலரி டீடைல்ஸ் இதெல்லாம் வந்து நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான ஒர்க் தான் ஒரு ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்ல இருக்கும். அதாவது ஒரு பொசிஷனுக்கு வந்து தேவையான ஆளை வந்து பார்த்தா கரெக்டாக வந்து செலக்ட் பண்றது, அதுக்கப்புறம் கம்பெனியோட டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்றது. சப்போஸ் கேம்பஸ் இன்டர்வியூக்கு போனா கூட அந்த கம்பெனி கேம்பஸ் இன்டர்வியூக்கு போய் ஸ்டூடெண்ட்ஸை செலக்ட் பண்ணும்போது கூட வந்து உங்களுக்கு ஃபீல்டு ஒர்க் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க ஹெச்ஆர் முடிச்சு இந்த மாதிரியான ஜாப்க்கெல்லாம் போறப்ப. இதுவே ஃபினான்ஸ் அப்படின்னு எடுத்துட்டா அந்த டிபார்ட்மெண்ட்ல என்ன ஒர்க் நடக்கும் அப்படின்னு பார்த்தா ஃபினான்சியலா அந்த கம்பெனி எப்படி க்ரோத் பண்ணலாம், அது மட்டும் இல்லாமல் ஃபினான்ஸ் எப்படி வந்து பார்த்தோம்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி இருக்கு அப்படின்னா என்ன மாதிரியான ரா மெட்டீரியல்ஸ்லாம் வாங்குறாங்க, எந்த மாதிரி இதை மேனுஃபேக்சரிங் பண்றாங்க, அதை எவ்வளோ சேல்ஸ் பண்றாங்க, எவ்வளோக்கு சேல்ஸ் பண்ணோம் அப்படின்னா ஃபினான்சியல் ஸ்டேட்டஸை இம்ப்ரூவ் பண்ணலாம், அந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட் தான் ஃபினான்சியல் டிபார்ட்மெண்ட் அப்படிம்பாங்க. ஃபுல் ஃபினான்ஸும் அந்த கம்பெனியோட ஃபுல் ஃபினான்ஸ் டீட்டெயிலும் அந்த டிபார்ட்மெண்ட்டை தான் இருக்கும் நம்மளுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா மார்க்கெட்டிங். இதுவும் வந்து பார்த்தா எல்லா கம்பெனிலுமே இருக்கும். மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். ஸோ அந்த கம்பெனியோட ப்ராஃபிட்டை எப்படி இம்ப்ரூவ் பண்ண வைக்கலாம், என்ன மாதிரி மார்க்கெட்டிங் பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு மேனுஃபேக்சரிங் கம்பெனியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கே உருவாக்குற ப்ராடக்ட்லாம் வந்து பார்த்தோம்னா எப்படி சேல் பண்ணலாம், என்ன மாதிரியான அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கலாம். இப்போலாம் வந்து பார்த்தா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இருக்குது, நம்மளுக்கு இ காமர்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான மெத்தட்லாம் யூஸ் பண்ணி எப்படி ப்ராடக்ட்டை சேல் பண்ணலாம், கம்பெனியோட ப்ராஃபிட்டை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், இந்த மாதிரி ஐடியா கொடுக்குறவங்க தான் இந்த மாதிரியான மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்ல இருக்கவங்க. ஸோ மூணு பேத்துக்குமே வந்து பார்த்தா நீங்கள் ஹெச்ஆர் கம்ப்ளீட் பண்ணாலும் சரி, மார்க்கெட்டிங் கம்ப்ளீட் பண்ணாலும் சரி, இல்லை வந்து பார்த்தா ஃபினான்ஸ் கம்ப்ளீட் பண்ணாலும் சரி, உங்களுக்கு ஈக்குவலான ஜாபே வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் நீங்கள் வந்து உங்கள் ஸ்கில் பேஸில் வந்து கோர்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தா நீங்கள் ஹெச்ஆர் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து நல்லா இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் பர்சனாலிட்டி வந்து நல்லா இருக்கணும். இந்த மாதிரியான ஸ்கில்லாக இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ஹெச்ஆர் சூஸ் பண்ணலாம் உங்களுக்கு. நெக்ஸ்ட் நீங்கள் ஃபினான்ஸ் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அக்கௌண்ட்ஸ் இந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் போடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும், முக்கியமாக மேக்ஸ் நல்லா வரும் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபினான்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். இதுவே மார்க்கெட்டிங் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப இன்ட்ராக்டிவாக வந்து கிளைண்ட்டை வந்து பேச தெரியும் அப்படின்னா நீங்கள் மார்க்கெட்டிங் வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் உங்கள் நாலேஜ் பேஸில் ஒரு கோர்ஸ் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட கெரியர் க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எலிஜிபிள் அப்படின்னு எடுத்துட்டா மூணுக்குமே வந்து பார்த்தோம்னா ஹெச்ஆர் இருக்கட்டும், இல்லை ஃபினான்ஸாக இருக்கட்டும், இல்லை மார்க்கெட்டிங்காக இருக்கட்டும், மூணுக்குமே வந்து பார்த்தோம்னா ஏதாவது ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத பேசிக் எலிஜிபிளாக வச்சிருக்காங்க. அது குறிப்பிட்ட டிகிரி தான் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நீங்கள் எந்த டிகிரி வேணாலும் முடிச்சிருக்கலாம். நீங்கள் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கலாம், BA, BCom, BBA, BCA இந்த மாதிரி எந்த டிகிரி வேணாலும் முடிச்சிருக்கலாம். எந்த டிகிரியில் எந்த ஸ்ட்ரீம் வேணாலும் சூஸ் பண்ணி தான் இந்த மாதிரியான கோர்ஸில் அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல எப்படி கண்டக்ட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தா நீங்க top level IIM, B school இதெல்லாம் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பேஸ்ல தான் அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ நீங்க ஐஐஎம்லாம் ட்ரை பண்றீங்க அப்படின்னா ஐஐஎம் அப்படின்னா Indian Institute of Management College அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கெல்லாம் நீங்க ட்ரை பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா கேட் எக்ஸாமோட ஸ்கோர் வந்து கேட்பாங்க உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நேஷனல் லெவலில் வந்து பார்த்தா கேட்டு, மேட்டு, ஜி மேட் இந்த மாதிரி நிறைய எக்ஸாம் எம்பிஏக்காக கண்டக்ட் பண்றாங்க. ஸோ நீங்க எந்த காலேஜ் போகணும் விரும்புறீங்களோ அதை பொறுத்து இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து டிஃப்ரெண்டா இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா இப்போ தமிழ்நாடு பேஸ் பண்ணி ஒரு காலேஜ் நீங்க சூஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு டான்செட் எக்ஸாமோட ஸ்கோர் வந்து கேட்பாங்க. கண்டிப்பா நீங்க வந்து கவர்மெண்ட் காலேஜ், கவர்மெண்ட் எய்டட் இந்த மாதிரியான காலேஜ்லாம் போகணும் அப்படிங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா டான்செட் எக்ஸாமோட ஸ்கோரை யூஸ் பண்ணி நீங்க வந்து போய்க்கலாம். அது நீங்க டான்செட்ல எவ்வளவு மார்க் ஸ்கோர் பண்ணீங்களோ அது பேஸ்ல வந்து உங்களுக்கு காலேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி போறனால என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து பார்த்தா நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட், நல்ல ஒரு சேலரி பேக்கேஜ் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க நார்மலான ஒரு காலேஜில் எம்பிஏ போய் படிக்கிறத விட இந்த மாதிரியான டாப் லெவல் காலேஜில் எய்ம் பண்ணி என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் கிளியர் பண்ணி போனீங்க அப்படின்னா பிளேஸ்மெண்ட் வந்து ஒரு நல்ல ரேஞ்சில் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் நீங்க எந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அதுக்கு ரெலவெண்டான ஒரு பெரிய பெரிய கம்பெனியில் வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமாக இந்த சேலரி பேக்கேஜ் வந்து பார்த்தா நல்ல ஒரு ரேஞ்சில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்கில்லாக இருந்தால் 2 இல்லைனா 3 அதுக்கு மேலே இருக்க கம்பெனியில் கூட பிளேஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எம்பிஏ படிக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் டாப் லெவல் காலேஜ் எய்ம் பண்ணுங்க, உங்களுக்கு பிளேஸ்மெண்ட் வந்து ஒரு நல்ல ரேஞ்சில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அடுத்து வந்து பார்த்தோம்னா சிலபஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா MBA பொறுத்தவரையும் பார்த்தா நீங்கள் எந்த ஸ்ட்ரீம் சூஸ் பண்ணாலும், இந்த மூணு ஸ்ட்ரீம் இல்லை, நீங்கள் எந்த ஸ்ட்ரீம் சூஸ் பண்ணாலும் இந்த காமனான பேப்பர் வந்து எல்லாத்துக்குமே வரும் உங்களுக்கு. முக்கியமாக இந்த HR management, finance management, marketing management, system management இந்த மாதிரியான பேப்பர்லாம் எல்லாத்துக்குமே காமனாக தான் வரும் உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் பிஸ்னஸ் அனாலிட்டிக்ஸ், கன்சியூமரோட பிஹேவியர் இந்த மாதிரியான பேப்பர்ஸ்லாம் எல்லாத்துக்குமே காமனாக வரும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா இப்போ HR அப்படின்னா இந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ்க்கு அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பர்சனாலிட்டிக்கு அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சிலபஸ் வந்து உங்களுக்கு டிசைன் பண்ணியிருப்பாங்க. இதுவே நீங்கள் மார்க்கெட்டிங் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மார்க்கெட்டிங் ரெலவெண்ட்டான டாபிக், முக்கியமாக அட்வர்டைஸ்மெண்ட் எப்படி பண்ணுறது, இ காமர்ஸ்னா என்னது, டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னா என்னது, அந்த மாதிரியான டாபிக் வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க நீங்கள் மார்க்கெட்டிங் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா. இதுவே நீங்கள் ஃபினான்ஸ் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஃபினான்ஸ் ரெலவெண்ட்டான டாபிக், ஃபினான்சியல் மேனேஜ்மெண்ட்னா என்னது, அதில் அக்கௌண்டிங் ரெலவெண்ட்டான பேப்பர், இந்த மாதிரியான பேப்பர்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ காமனான பேப்பரும் வரும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் டிபார்ட்மெண்ட் நீங்கள் HR choose பண்ணால் ஹெச்ஆருக்கு, ஃபினான்ஸ் சூஸ் பண்ணால் ஃபினான்ஸ், மார்க்கெட்டிங் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா மார்க்கெட்டிங்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சிலபஸ் வந்து டிசைன் பண்ணிப்பாங்க. பட் 90%க்கு மேலே எல்லாமே தியரி பேப்பராக தான் வரும். அதனால உங்களுக்கு வந்து இந்த ப்ராக்டிக்கல் நாலேஜ்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக MBA வந்து நீங்கள் படிக்கலாம். எல்லாமே வந்து தியரி ரெலவெண்ட்டான பேப்பராக தான் வரும் உங்களுக்கு. ஸோ அதனால கொஞ்சம் கிளியர் பண்ணுறது ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு பேப்பர்ஸ்லாம் வந்து பார்த்தோம்னா. ஸோ காமனாக வந்து பார்த்தா உங்கள் டாபிக் அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸ்கோப் யாருக்கு இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தோம்னா ஸ்கோப் வைஸாக வந்து பார்த்தா உங்கள் ஸ்கில் பேஸில் தான் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் ஹெச்ஆர்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது, முக்கியமாக கம்யூனிகேஷன் ஸ்கில்லாம் நல்லா இருக்குது, நல்லா இன்ட்ராக்டிவாக பேசுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு பெரிய பெரிய கம்பெனியில் வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே மாதிரி தான் மார்க்கெட்டிங் ஸ்கில் நல்லா இருக்குது, நீங்கள் ரொம்ப இன்ட்ராக்டிவாக கிளைண்ட்ல பேசுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்டில் நல்ல பொசிஷன் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. இதுவே நீங்கள் அக்கௌண்ட்ஸ்லாம் நல்லா போடுவீங்க, ஃபினான்சியல் மேனேஜ்மெண்ட்லாம் நல்லா பண்ணுவீங்க அப்படின்னா ஒரு ஃபினான்சியல் டிபார்ட்மெண்ட்டில் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஜாப் ஏரியா அப்படின்னு எடுத்துட்டா உங்களுக்கு எல்லா கம்பெனிலுமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு டெலிகம்யூனிகேஷன் கம்பெனிலேருந்து, ஒரு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனிலேருந்து, ஒரு இண்டஸ்ட்ரியில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைனா வந்து பார்த்தோம்னா நீங்கள் ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி, மேனுஃபேக்சரிங் கம்பெனிலே நிறைய டைப் இருக்குது உங்களுக்கு. ஃபுட் ரெலவெண்ட்டாக, வெஹிக்கிள் ரெலவெண்ட்டாக, டிரான்ஸ்போர்ட் ரெலவெண்ட்டாக, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் கம்பெனி இருக்குது. அந்த மாதிரி எல்லா கம்பெனிலுமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா பேங்கிங் ரெலவெண்ட்டான ஃபீல்டில், இன்சூரன்ஸ் ரெலவெண்ட்டான ஃபீல்டில், MNC கம்பெனியில், ஐடி ரெலவெண்ட்டான கம்பெனியில், ஸோ இந்த மாதிரியான கம்பெனிலாம் நீங்கள் என்ன கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்களோ, HR complete பண்ணிக்கிங்க அப்படின்னா HR டிபார்ட்மெண்ட்டில் போஸ்டிங் வந்து போடுவாங்க. இதுவே ஃபினான்ஸ் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் போஸ்டிங் வந்து போடுவாங்க. இதுவே நீங்கள் மார்க்கெட்டிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்டில் போடுவாங்க. ஸோ ஜாப் ஏரியா அப்படின்னு இந்த குறிப்பிட்ட ஏரியா அப்படின்லாம் இல்லை, உங்களுக்கு எல்லா இண்டஸ்ட்ரியுமே ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் உங்களோட ஸ்கில் பேஸில் தான் சேலரிலாம் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்கில் இருக்குது அப்படின்னா ஸ்டார்டிங்ல ஒரு நல்ல சேலரி ஒரு 20,000க்கு மேலே வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இல்லை ஆவரேஜாக தான் நீங்கள் படிப்பீங்க அப்படின்னா ஒரு 15,000 இந்த ரேஞ்சில் வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ சேலரி அப்படின்னு எடுத்துட்டா நீங்கள் எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஸ்கில் பேஸில் தான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தா கவர்மெண்ட் ஜாப்ல யாருக்கு அதிகப்படியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பார்த்தா கவர்மெண்ட் ஜாப் MBA அப்படின்னு எடுத்துட்டா அதிகப்படியாக கவர்மெண்ட் ஜாப் இருக்க 3 கோர்ஸ் அப்படின்னு எடுத்தா இந்த 3 கோர்ஸ் தான் உங்களுக்கு. ஒன்று HR, இன்னொன்று ஃபினான்ஸ், அப்படின்னா மார்க்கெட்டிங். இந்த 3 கோர்ஸ் முடிச்சவங்களுக்கு நிறைய கவர்மெண்ட் ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமாக வந்து பார்த்தா இந்த பேங்கிங் ரெலவெண்ட்டான ஜாப், எஸ்எஸ்சியில் கண்டக்ட் பண்ணுற CGL ரெலவெண்ட்டான ஜாப், இந்த மாதிரியான ஜாப்க்கெலாம் இவங்களாம் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். முக்கியமாக நீங்கள் ஃபினான்ஸ் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனில் வந்து பார்த்தா கம்பைன்டு கிராஜுவேட் லெவல் அப்படிங்கிற ஒரு எக்ஸாம் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவாங்க. இதில் வந்து பார்த்தா அசிஸ்டன்ட் ஆடிட் ஆஃபீஸர் அப்படிங்கிற ஒரு போஸ்ட்டுக்கு MBA finance முடிச்சவங்க, அப்படின்னா வந்து பார்த்தா MA economics முடிச்சவங்க, இந்த மாதிரியான ஃபினான்சியல் டிபார்ட்மெண்ட்ல முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ரூல் இருக்கு. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸ்டார்டிங் சேலரி ஒரு 40,000 45,000க்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுவே நீங்கள் மார்க்கெட்டிங் ஹெச்ஆர்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா பேங்க் ரெலவெண்ட்டான எக்ஸாம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் எஸ்பிஐயும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஐபிபிஎஸும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஐபிபிஎஸ்ல எடுத்துட்டோம் அப்படின்னா இது ஒரு சென்ட்ரலைஸ்டு பேங்க் எக்ஸாம், வேகன்சி வந்து அதிக அளவில் வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இதில் வந்து SO அப்படிங்கிற வேகன்சி வரும், அதாவது ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் அப்படிங்கிற வேகன்சி வரும். இது கீழே IT officer, agriculture officer, law officer, HR officer, marketing officer, இந்த மாதிரி தனித்தனி ஆஃபீஸருக்கான வேகன்சி வந்து ஃபில் பண்ணுவாங்க. ஸோ இதில் HR ஆஃபீஸருக்கு HR முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம், மார்க்கெட்டிங் ஆஃபீஸருக்கு மார்க்கெட்டிங் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு வந்து டாபிக்லாம் வந்து பார்த்தா இந்த மெயின் எக்ஸாம் பொறுத்தவரையும் ப்ரிலிமினரியில் வந்து காமனான டாபிக் தான் வரும். ரீசனிங், ஆப்டியூட், அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ், இந்த டாபிக்லாம் தான் கேட்பாங்க. பட் மெயின் எக்ஸாம் பொறுத்தவரையும் பார்த்தா உங்களோட டாபிக் இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ HR அப்படின்னா HR ரெலவெண்ட்டான டாப்பிக்காக வரும். இல்லை நீங்கள் வந்து மார்க்கெட்டிங் சூஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா மார்க்கெட்டிங் ரெலவெண்ட்டான கொஸ்டினாக கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தா உங்கள் டாபிக் வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து சூஸ் பண்ணுறதை பொறுத்து HR முடிச்சிருந்தீங்க அப்படின்னா HR போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம், மார்க்கெட்டிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா நார்மலாக MBA முடிச்சவங்க அப்ளை பண்ண வேண்டிய எல்லா ஜாப்புக்குமே வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதாவது வந்து பார்த்தா UGC net எக்ஸாமுக்கு நீங்கள் எலிஜிபிள் தான். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு பேஸில் கண்டக்ட் பண்ணுற செட் எக்ஸாமுக்கு நீங்கள் எலிஜிபிள் தான். அதாவது நீங்கள் MBA எந்த MBA முடிச்சாலும் நெட்டு, செட்டு இந்த மாதிரியான எக்ஸாம்லாம் எழுதலாம். பட் CSIR net exam வந்து நீங்கள் எழுத முடியாது. அது வந்து பார்த்தா சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் எடுத்தவங்க மட்டும் தான் எழுத முடியும். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் UGC net exam, அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு பேஸில் கண்டக்ட் பண்ணுற செட் எக்ஸாம், இந்த எக்ஸாம்லாம் நீங்கள் கிளியர் பண்ணீங்க அப்படின்னா தமிழ்நாடு லெவலில், அது மட்டும் இல்லாமல் நேஷனல் லெவலில் நிறைய காலேஜில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இந்த மாதிரியான ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறதுல இந்த 3 டிபார்ட்மெண்ட் முடிச்சவங்களுக்கு மற்ற ஸ்ட்ரீம் எடுத்தவங்களை விட அதிகப்படியான ஜாப் கவர்மெண்ட் ஜாப் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ப்ரைவேட்லையும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மற்ற டிபார்ட்மெண்ட்டை விட இவங்களுக்கு கொஞ்சம் உங்கள் ஸ்கில் பேஸில் நல்ல ஒரு ஜாப், நல்ல ஒரு சேலரிலாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தோம்னா ஏதாவது UG complete பண்ணிட்டு MBA choose பண்ணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேத்துக்கு MBAல இருக்க HR, அது மட்டும் இல்லாமல் ஃபினான்ஸ், அது மட்டும் இல்லாமல் மார்க்கெட்டிங் 3 கோர்ஸ்க்குள்ள டிஃபரன்ஸ் பற்றி தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனவே thanks for வாட்சிங்.